திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். தாயினும் இறங்கி நம்தமை ஆண்டு தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதிய கரமளதுய்த்தொள நேயமோடு அனிதினும் நினைக நெஞ்சமே.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று ஆடித்திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாலு வியாழக்கிழமை, ஐந்தாம் தேய்பிறை காலை ஆறு முப்பது மணி வரை, தொடர்ந்து ஆறாம் தேய்பிறை நாளை காலை நாலு மணி வரை, ரேவதி விண்மீன் முற்பகல் பதினொன்றரை மணி வரை, அருட்பணுவல் நூறாவது திருக்குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க வந்தற்று. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண் உலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவின் மதி தீண்டு தேவன்குடி அண்ணலானேருடையடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சுற்றாந்தடியே தொழுவீர் இது சொல்லீர் நல்தாழ்குழல் அங்கையொடுமுடனாகி எற்றே இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் புற்றாடறவோடு பூண்ட பொருளே. ஏயர்கோன் கலிக்காமர் வாயிலார் உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், ரெட்டியார்பட்டி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. மண்டு கங்கை சடையில் கரந்தும் மதிசூடி மான் கை கொண்ட கையான் புறமொன்று எரித்த குழகனிடம் என் திசையும் புகழ் போய் விளங்கும் இரும்பை தன்னுள் வண்டு கீதம் முரள் பொழில் சுழாய் நின்ற மாகாளமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் VairagyaSathagam முப்பத்தி ஒன்பது. ஏனை நூல் பல ஓதினை ஓது அவற்று இறையருள் அடையாதார்க்கு ஊனவிம்பாவம் ஒழிப்பதற்கு உள்ளமே வாயும் வேறிலையானால் ஆனை ஈருரி பொத்த எந்தம்பிரான் அருள் விரைந்து அடியா அடையாதே தானின்னால் மினார் போகம் நீ வியந்தது தப்பலாச் சதுரன்றே. பதிற்று பத்தந்தாதி முப்பத்தி ஒன்று. வாய்மையும் அன்பும் சேர மயக்கங்கள் தவிர்ந்து நாளும் தூயனாய் பிறர்தம் துன்பம் துடைத்து மெய் அருள் சேர்க்கின்ற தாயனையா எந்தன் அன்பு தந்தையே கருணை கொண்டு தீயவல் வினைகள் நீக்கி தெளிவு தந்து ஆள வேண்டும் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு, குணம், அறிவு உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் விக்னேஷ் பிரியா, செயந்தி சிவக்குமார், இலக்கியவியல் மீனா, வணிகவியல் அபிநயாவின் தோழன் ஹரிணி, கணிப்பொறித்துறை அனுசியாவின் அண்ணன் BCom C A Nallathambi, M Com தீபிகாவின் தங்கை அனுசுயா, பள்ளி மாணவி அனன்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.